புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை பகுதியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்ற அரசு பள்ளி மாணவர்கள் 120 பேர் JEE நுழைவுத் தேர்வு எழுதி அசத்தியுள்ளனர். உயர்கல்விக்கு நுழைவுத் தேர்வு எழுத தமிழ்நாடு முழுவதும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விராலிமலை, இலுப்பூர், அன்னவாசல் பகுதியில் செயல்படும் 18 அரசு பள்ளிகளில் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டன. இதில் 63 மாணவர்கள், 57 மாணவிகள் என 120 பேர் தேர்வு செய்யப்பட்டு உயர்கல்வி நிறுவனங்களில் பொறியியல் படிப்பில் சேர நுழைவுத் தேர்வான JEE தேர்வு எழுதியுள்ளனர்.
இதுக்கு முன்னாடி அவ்வளவா இந்த எக்ஸாம்ஸ் பத்திலாம் தெரியாது. பட் அவங்க இதுக்கப்புறம் இந்த நிறைய இதை பத்தி எங்களுக்கு நிறைய விழிப்புணர்வெல்லாம் நிறைய சொன்னனால நம்மளும் படிக்கலாம், நம்மளும் ஒரு பெரிய காலேஜ்ல கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களும் படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இல்ல பிரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் இது வரைக்கும் கிடைச்சிட்டு இருந்தது. இந்த திட்டத்தின் மூலமாக நிறைய அரசு பள்ளி மாணவர்களுக்கும் பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பெரிய IIT college, NIT college போன்ற பெரிய பெரிய காலேஜ்கள்ல படிக்கிறதுக்கு நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கு.
மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதோடு நின்றுவிடாமல் தேர்வுக்கான கட்டணம், தேர்வு மையத்திற்கு சென்று வர மாணவர்களுக்கு தலா 400 ரூபாய் அரசு சார்பில் வழங்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.